السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்கள், குறிப்பாக அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, 13வது தராவீஹ் தொழுது விட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை 13வது நோன்பை நோன்பிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு குர்ஆனுடைய ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்லுவான்னா, வகர்ண புயூத்தி, அதாவது சொல்லும் போது பெண்கள் எல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, வீட்டிலேயே உங்களுடைய பைத்துகள் உங்க வீட்டிலேயே நீ இருங்க. எப்படி என்று கேட்டால், அறியாம காலத்துல எப்படியெல்லாம் பெண்கள் சாதாரண விஷயத்துக்காக வேண்டி, அற்பம் இல்லாத விஷயத்துக்காக வேண்டி வெளியில போவாங்களோ, அதே மாதிரி நீங்க வெளியில எங்கேயும் அத்தியாவாசி தேவையில்லாம நீங்க வெளியில போவாதீங்க என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில கூறிவிடுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வசனம் பொதுவா யாரை குறிக்கினா, முக்கியமா பெண்களுடைய பர்தாவை குறிக்கும், பெண்களுடைய ஹிஜாபை குறிக்கும், பெண்களுடைய உள் இருப்பை குறிக்கும், அதே மாதிரி பெண்களுடைய வீட்டு நிர்வாக சிறப்பை குறிக்கும். இன்னும் சொல்ல போனால் பெண்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளை இந்த வசனம் குறிக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு படிக்கு மேலே போய் சொன்னால் பெண்களின் நல்ல ஒழுக்கங்களை பற்றி இந்த ஆயத்து குறிப்பிடுகிறது. நீங்க வெளியில போகாம இருந்தா உங்களுக்கு சலாஹியத்து, உங்களுக்கு ஆரோக்கியம் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான். இந்த வசனம் என்ன சொல்கிறதுனா, நீங்க அத்தியாவசிய தேவையில்லாம நீங்க வெளியில போவாதீங்க என்பதாக குர்ஆனுடைய வசனம் கூறுகிறது. குர்ஆனை பார்த்தா ஆண்களுக்கு அல்லாஹ் சொல்ற மாதிரி பெண்களுக்கு சொல்லுகிறான். ஆண்களே, நீங்க என்ன பண்ணுங்க, இரண்டு விஷயங்களை நீ முக்கியமாக தடுத்துக் கொள்ளுங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னா, உங்களுடைய பார்வையை என்ன பண்ணுங்க, தாழ்த்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இரண்டாவது விஷயம், உங்களுடைய இரண்டு தொடைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்தை நீங்க என்ன பண்ணுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதே தொடரில் அல்லாஹ் கூறும் பொழுது, பெண்ணுக்கு கூறும் பொழுது இப்படியே சொல்வான். ஆணுக்கு எப்படி இரண்டை பாதுகாக்க சொன்னேனோ அதே மாதிரி பெண்ணுக்கும் இரண்டை பாதுகாக்க வேண்டும். ஒன்று, பார்வை தாழ்த்தி கொள்ளட்டும். இன்னும் பெண்கள் தன்னுடைய கற்பை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஆண்களுக்கு சொன்ன மாதிரி பெண்ணுக்கு சொல்லிவிட்டு மூன்றாவது விஷயமாக முக்கியமான விஷயம் சொல்லும் போது, நீங்கள் உங்களுடைய அழகை நீங்க வெளிக்காட்டாதீங்க.
என்பதாக மூன்றாவது விஷயமாக பெண்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். மூன்றாவது விஷயம் என்னன்னா, உங்களுடைய அழகை நீங்க வெளிக்காட்டாதீங்க. அப்படின்னா நீங்க வெளியில போறா இருந்தா நீங்க ஹிஜாபை, நீங்கள் புர்காவை நீங்க என்ன பண்ணுங்க, போட்டுட்டு போங்க. மறைக்க வேண்டிய உறுப்புகளை நீங்க மறையுங்க. அரபி இலக்கணத்துல மரஅத்துன்னா பெண்ணுன்னு அர்த்தம். அதே மாதிரி உருதுல எடுத்துக்கொண்டா அவுரத்னா பெண்ணு. இந்த அவுரத்து அரபி இலக்கணத்துல என்ன அர்த்தம்னா, அவுரத்னா மறைவிடங்கள். அப்ப உருதுல சொல்லும் போது அவுரத்னா பெண்ணு. பெண் என்பவர்கள் அவர்கள் மறைவானவர்கள், அவர்கள் மறைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு ஆயத்துல சொல்லுவான். அதே மாதிரி குற்றவியல் தண்டனை குறித்து அல்லாஹ் கூறுவான். குற்றவியல் தண்டனை என்ன? இப்போ ஒரு மனிதன் திருடிட்டார்னா அவருக்கு என்ன பண்ணணும்னா, அஸ்ஸாரிக்கு வஸ்ஸாரிக்கு ஃபக்தாவு ஐதியக்குமா. இந்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருடுனா திருடக்கூடிய எல்லா விஷயமும் இதுல அடங்கிடும். ஒரு பெண்ணு ஒரு ஆணு திருடுனா நீங்க என்ன பண்ணுங்க, கையை வெட்டுங்க, கையை துண்டிச்சிருங்க என்பதாக அல்லாஹ் கூறுவான். அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லும் போது முதலாவது ஆணுடைய கையை வெட்டுங்கள், ஆண் திருடுனால் ஆணுடைய கையை வெட்டுங்கள், அடுத்துதான் பெண்ணுடைய கையை. அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் முதலாவதாக ஆணை குறிப்பிடுகின்றான். அதே மாதிரி குர்ஆன்ல ஒன்னொரு இடத்துல பார்த்தா விபச்சாரத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது சொல்லி காட்டுவான். அதே மாதிரி விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணும் ஆணும் ஆணை என்ன பண்ணுங்க, கசையடி அடையுங்க. அல்லாஹ் திருடும் போது ஆணை அல்லாஹ் முற்படுத்துகிறான், பெண்ணை பிற்படுத்துகிறான். ஆனா விபச்சாரத்தை உடைய ஆயத்தை சொல்லும் போது அல்லாஹ் பெண்ணை முற்படுத்தி காட்டுகிறான். பெண்ணை கசையடி அடையுங்கள், ஆணை கசையடி அடையுங்கள். இதனுடைய தஃசீருடைய இந்த இரண்டு ஆயத்தையும் தஃசீர்ல இமாமார்கள் விளக்கம் எழுதும்போது சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, ஏன் அல்லாஹ் தஆலா விபச்சாரத்தின் போது பெண்ணை முற்படுத்தி காட்டுகிறான் என்று கேட்டால் தஃசீர்ல இப்படியே பதிவு செய்வாங்க, பெண் என்பவர்கள் தான் விபச்சாரத்துடைய கருவி. விபச்சாரத்துக்கு காரணமே பெண்ணுதான். காரணம் அவங்கள்ட்ட முழுமையான பருதா இல்லை, முழுமையான இது இல்லை என்பதாக தஃசீர் கிதாபில் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, முஃபஸ்ஸிரீன்கள் இந்த ஆயத்தை கொடுத்தால் பெண்கள் தான் விபச்சாரத்துக்கு காரணம், ஆண்களை இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு கருவி தான் பெண்ணு, அதனால தான் பெண்ணை இந்த இடத்துல அல்லாஹ் முற்படுத்தி காட்டுகிறான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பருதா எந்த அளவுக்கு அவசியம் கேட்டால் ஒவ்வொரு பெண்களுக்கும் குல்லு நிசா ஒவ்வொரு பெண்களுக்கும் பர்தா கட்டாயம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உதாரணமா எடுத்துக்கொள்வோமே, இப்போ ஒருத்தவனுக்கு ரெண்டு கண்ணும் தெரியல, ரோட்ல போறான், போகும்போது கையில வந்து விளக்கு வச்சிருக்கான், விளக்கு வச்சுக்கிட்டே போறான். இப்ப இவனுக்கு எதுக்கு விளக்கு? கண்ணு தெரியல, எதுக்கு பாதை ஏற்கனவே தெரியல, எதுக்கு விளக்கு என்பதாக கேட்கும் போது அவன் சொல்லுவானா, என்ன சொல்லுவானா, எனக்கு கண்ணு தெரியாதா, நான் ஒத்துக்கிறேன், நான் எதுக்கு லைட் கொண்டு போறேன்னா அங்கிருந்து வரவே என்னை பார்த்து ஒதுங்கிடணும், என்னை முட்டி விடக்கூடாது, என்னை பார்த்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் விளக்கு வச்சிருக்கேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பெண்களும் நீங்க பார்க்கல, மாறாக அங்கே உள்ளவர்கள் உங்களை பார்ப்பார்கள். அதனால தான் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஹிஜாப், ஒவ்வொரு பெண்களுக்கும் பர்தா, சொல்ல போனா புர்கா அவசியம் என்பதாக கிதாப் ஷரீஃப்ல இமாமார்கள் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசிக்க வேண்டும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, லஅனஹுல்லாஹ், அல்லாஹ் இரண்டு நபர்களுக்கு சாபம் உண்டாகட்டுமாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அந்நாதிர் வல் மன்தூர் இலை, யார் பார்ப்பானோ யார் பார்க்க வைக்கப்படுவானோ அவங்க இரண்டு நபர்களுக்கும் அல்லாஹ்வுடைய லானத் சாபம் உண்டாகட்டுமாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு ஆண் பெண்ணை பார்க்கிறாரு, இவங்களுக்கு சாபம் உண்டாகட்டுமாக. ஒரு பெண்ணு தான் என்ன பண்றாரு, ஆண் ஒழுங்கா போறாரு, பெண் தான் இந்த ஆணை பார்க்க வைக்கப்படுகிறார்கள். அப்ப சொல்ல போனா எந்த பெண்ணு ஒரு ஆணை பார்க்க வைப்பதற்காக வேண்டி மேக்கப் போடுறாங்களோ அதே மாதிரி ஒரு பெண்ணு சாதாரண வந்துகிட்டு இருக்காங்க, இருந்தாலும் இந்த வாலிபர் பார்த்தா இப்படிப்பட்ட இரண்டு நபர்களுக்கும் சாபம் உண்டாகட்டுமாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. இப்பதான் சொல்லிக்கிறாங்க, நாங்க என்ன, நாங்க பர்தா பொண்டாட்டி என்ன, நாங்க உள்ளத்துல எப்படி உள்ளத்துல தூய்மையா இருக்கிறோம். நான் ஒன்னே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், இப்படிப்பட்ட பெண்கள் என்ன சொல்றாங்க, இந்த காலத்து பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க புர்கால போட மாட்டோம். எதுக்கு நாங்க போடணும்? நாங்க உள்ளத்துல சரியா இருக்கிறோம், உள்ள சரியா இருக்கிறோம். அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், ஒரு கொய்யாக்காய் இருக்குன்னா, உதாரணமாக ஒரு ஆப்பிள ஒரு கொய்யாக்காய் இருக்குன்னா அதுல வெளியில ஏதாச்சும் கருப்பா இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், வேணான்னு சொல்லுவோம். காரணம் உள்ளக்க புழு இருக்கு என்பதற்காக வேண்டிதான் வெளியில கருப்படைஞ்சிருக்கு. அதே மாதிரி யார் யாரெல்லாம் நாங்க உள்ளத்துல தூய்மையா இருக்கிறோம், நாங்க வெளியில ஹிஜாப்லாம் போட மாட்டோம் சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாம் உள்ளக்க புழு இருக்கிறது அவர்களுக்கு என்பதாக ஹதீஸ் கிதாப்ல இமாம் அவர்கள் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் சொல்ல போனா உம்மு ஹுமைத் சாயிதி என்ற ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ற அம்மா வந்து வாழ்ந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், எனக்கு வந்து பள்ளியில தொழுகிற மாதிரி எனக்கு அனுமதி தாருங்க. ஏனென்று கேட்டால் பள்ளியில தொழுதா மூன்று பாக்கியம். ஒண்ணு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பின்னாடி தொழுத பாக்கியமும் கிடைக்கும், சஹாபாக்கள் நிறைந்த அந்த சஃப்ல தொழக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும், அதே மாதிரி பள்ளியில தொழுத பாக்கியமும் கிடைக்கும். அதனால எனக்கு நீங்க அனுமதி தாருங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. எப்படி பதிவு செய்வாங்க? அந்த பெண்மணிக்கு ரிப்பீட் சொன்னாங்களா, என்ன சொன்னாங்கன்னா, நீ பள்ளியில் என்னோட சஹாபாக்களோடு நீ தொழுவதை விட நீ வீட்டில் தொழுவது உனக்கு ஹை, உனக்கு சிறந்தது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு பெண்மை குறித்து நீங்க வெளியில அத்தியாவசியமா நீங்க வர வேண்டாம் என்பதாக, தொழுகைக்கு கூட நீங்க வர வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லுவாங்க. இப்பெல்லாம் என்ன பண்றாங்க நீங்களா பாக்குறீங்க, பெரிய பெரிய ஃபக்கீஹ்கள் என்ன பண்றாங்கன்னா, நீ ஜும்மா தொழுவாங்க பள்ளிக்கு, நீங்க பள்ளியில தொழுவதா கூடு என்பதாக சொல்கிறார்கள். அவங்களுடைய ஹதீஸ் என்னன்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, உங்களுடைய மனைவிகள் பள்ளிக்கு அனுமதி கேட்டால் நீங்க தடுக்காதீங்க. இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு அவங்க பெண்கள் பள்ளிக்கு வர்றான்னு சொல்றாங்க. அதுக்கு கீழவே இப்ப உள்ள சாலிஹீன்கள் கிதாப்ல பதிவு செய்யும் போது இவங்க என்னன்னா ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும் தான் பார்ப்பாங்க. சரி, பெண்கள் பள்ளிக்கு வரலாம். இதே ஹதீஸை திரும்பி நபி அறிவிக்கிறாங்க. அந்த காலம் எப்படி சும்மல்லதி கர்மி, அதாவது என்னுடைய காலம் தான் எப்படி சிறந்தது. அப்படிப்பட்ட காலத்திலேயே நபி இந்த அம்மா வர வேணாம்னு சொன்னாங்கன்னா, இந்த காலம் ஃபித்னா நிறைந்த பிதஆத் நிறைந்த காலம். இது கீழே இமாம் அவர்கள் பதிவு செய்யும் போது இந்த காலத்துல பெண்கள் பள்ளிக்கு வர தேவையில்லை. எங்க பெண்களே கூடுகிறார்களோ, எங்க பெண்களை ஒன்றா கூடி தொழுது வைக்கிறார்களோ அங்கே நீங்க வந்து தொழுதுகளா. உதாரணமா நம்ம தொழுகிறோம் பார்த்தீங்களா, இது மாதிரி இடத்துல தொழுதுங்களா. மாறாக ஆண்கள் இருக்கும் பள்ளியில் பெண்கள் தொழுதால் அது கூடாது. இந்த காலம் பிதாத் நிறைந்த காலம் என்பதாக இமாமார்கள் தெளிவான ஹதீஸ் பதிவு செய்வாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க பெண்கள் விஷயத்துல எப்படி இருந்தாங்கன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க போவாங்களா, முன்னாடி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய இரண்டு மகள்கள் முன்னாடி போவாங்களாம். காரணம் அவங்களுக்கு தான் வழி தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பின்னாடி போகும்போது காற்று அடிக்குமா, காற்று அடிக்கும் போது அவங்களுடைய புர்கா இருக்குல்ல, புர்கா வந்து காலை, அதாவது காலு கீழே தான் போட்டிருக்காங்க, காலு தெரியும் அளவுக்கு, உடம்புலாம் தெரியல, காலு தெரியும் அளவுக்கு என்ன பண்ணுச்சு, கால் தெரிஞ்சிருச்சு, புர்கா நீங்கி கால் மட்டும் தெரிஞ்சிருச்சு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை கூப்பிட்டாங்க, இங்க வாமா, நான் முன்னாடி போறேம்மா, நீங்க வந்து நான் முன்னாடி போக உங்களை பார்க்க மாட்டேன், காரணம் உங்களோட கால் தெரியுது, நான் பின்னாடி நின்று வரமாட்டேன், முன்னாடி போறேன், நீங்க முன்னாடி போகும்போது இந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் போங்க, நீங்க சொல்ல மட்டும் செய்யுங்க, நான் அதைப்படி போய்க்கிறேன். இப்படியெல்லாம் மார்க்கம் காலை பார்த்தாலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஒதுக்கிட்டாங்கன்னா அப்ப நம்ம எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸ்ல தெரிய வருகிறது. ஒரே ஒரு ஹதீஸ் சொல்லி முடிச்சுக்கிறேன். குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருது, இப்படி அல்லாஹ் பதிவு செய்கிறான். எப்படி பதிவு செய்கிறான்னா, அதாவது காலை தட்டி நடக்க வேண்டாம். இப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காலை தட்டி தட்டி நடப்பாங்களா, இப்படி காலை தட்டி நடக்க வேண்டாம். காரணம், இப்படி காலை தட்டி நடப்பது பெண் ஆணை பார்க்க வைக்கக்கூடிய செயலாகும். ஏனென்று கேட்டால் இப்பெல்லாம் ஒரு இஷாரா போதும், பெண்ணு வான்னு சொன்னா ஓடிடுவாங்க, அப்படிப்பட்ட காலமா இருக்குது. அதனால அல்லாஹ் தெளிவா இப்படி சொல்றான், நீங்க காலை தட்டி நடக்காதீங்க. ஏனென்று கேட்டால் இந்த சப்தம் ஆண்களை வரவழைக்கும் என்பதாக குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் தெளிவாக பேசுகிறான். ஒரே ஒரு ஹதீஸ் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது ஒரு சஹாபி இருந்தாங்க. அந்த சஹாபி வந்து என்னன்னா தன்னுடைய மனைவியை ஹஜ்ஜுக்கு போக வச்சுட்டாங்க. இவங்க என்னன்னா நபிட்ட வந்து கேட்கிறாங்க, நபியே இது மாதிரி இன்னைக்கு வந்து என்னன்னா ஜிஹாதுடைய காலமா இருக்கு, நானும் உங்களோட போருக்கு வரேன். அப்ப நபி கேட்கிறாங்க, இது மாதிரி உங்களோட மனைவி இருந்துச்சு, என்னாச்சு? இல்ல அவங்க ஹஜ்ஜுக்கு அனுப்பி வச்சுட்டேன். அப்ப நபி சொன்னாங்களா, அதெல்லாம் வேணாம், நீ என்ன ஜிஹாதுக்கெல்லாம் வர வேணாம், உங்களுடைய மனைவி தனியா போயிருக்காங்க, எந்த ஒரு பெண்ணுக்கும் தனியா ஹஜ்ஜு செல்ல அனுமதியே இல்லை. ஹதீஸ்லையும் பதிவு செய்வாங்க, ஃபிக்ஹ் கிதாப்ல கிதாபுல் ஹஜ்ஜுடைய பாடத்துல அப்படியே பதிவு செய்வாங்க. பெண்கள் தனியா ஹஜ்ஜுக்கு போகக்கூடாது, அவங்க அண்ணனோட அத்தாவோட இல்லாட்டி தன்னுடைய கணவரோட ஹஜ்ஜுக்கு போகணும். இப்ப எப்படின்னா, இப்ப ஹஜ்ஜு கமிட்டிலாம் எப்படி இருக்குன்னா, அந்த அம்மா தனியா தான் போவாங்க. காரணம் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இப்ப அந்த அம்மா தனியா போனாங்கன்னா ஹஜ்ஜு கமிட்டியில, அதாவது துபா, அதாவது சவுதியில உள்ளக்க போனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஜோடி இருந்தாலும் உள்ள விடுவாங்க. சவுதியில எப்படி ஒரு ஷரத்து வச்சிருக்காங்க, நிபந்தனை வச்சிருக்காங்க, பெண்ணுக்கு ஜோடியா ஆண் வந்தாதான் உள்ள விடுவாங்க, கணவர் வந்தாதான். ஆனா இப்போ உள்ள ஹஜ் கமிட்டி என்ன பண்றாங்கன்னா வேற ஒரு ஆணை, அந்நிய ஆணை இந்த பெண்ணோடு சேர்த்து ஹஜ் செய்ய வைக்கிறாங்க. இதெல்லாம் கூடுமான்னு கேட்டா சத்தியமா கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, பெண்ணுக்கு இந்த அளவுக்கு, அதாவது இந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டுக்கோப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஒரே ஒரு ஹதீஸ் என்னன்னா, ஒரு போர்ல, அதாவது போர்ல வந்து ஷஹீத் ஆகுறாங்கள, அப்படிப்பட்ட சஹாபாக்கள்லாம் எத்தனை பேர் ஷஹீத் ஆகுவாங்கன்னு தெரியல. ஆனா அந்த சஹாபிகள்லாம் யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ அவங்க தனித்தனியா குழி விட மாட்டாங்க, ஒரே குழி தான். ஒரே குழியில 10 பேரா இருந்தாலும் சரி, 20 பேரா இருந்தாலும் சரி, 100 பேரா இருந்தாலும் சரி, ஒரே குழியில போட்டு என்ன பண்ணுவாங்க, அடக்கம் பண்ணிடுவாங்க. அப்ப அந்த போர்ல ஒரு பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா ஷஹீத் ஆயிட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க நபிட்ட, நபி யா ரசூலல்லாஹ், இது மாதிரி பெண்ணும் என்ன பண்ணியிருக்காங்க, இறந்திருக்காங்க, ஷஹீத் ஆயிருக்காங்க, அவங்களே அந்த ஆண்களுக்கு கபர்லேயே அடக்கிடவா, மொத்தமாக அடக்கிடவா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்ணு உயிரோடு இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி அவர்கள் மறைக்கப்பட வேண்டியவர்கள். அதனால அவங்களுக்காக வேண்டி நீங்க தனி தனி கபர் நோண்டுங்க என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு உயிரோடு இருக்கும்போது எப்படியெல்லாம் தன்னை தன்னுடைய பெண்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸ் ஷரீஃப் நமக்கெல்லாம் கூறுகிறது. ஆக நேற்று கூறியவர்களே, பெண்கள் பேண வேண்டிய ஒழுக்கங்கள் இதுதான். அதனால முக்கியமா இந்த காலத்துல பிதாத் ஃபித்னா நிறைந்த காலத்துல நம்ம எல்லாம் கண்டிப்பாக ஹிஜாப் அணிய வேண்டும். அதாவது மார்க்கத்துல என்ன அனுமதினா இரண்டு உள்ளங்கையும் இரண்டு உள்ளங்காலும் தெரியதான் அனுமதி, மூஞ்சி கூட தெரிய அனுமதி இல்லை. ஆனா இந்த காலத்துல என்னன்னா பிதாத்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, மூஞ்சிலாம் மறைக்க தேவையில்லை, நீங்க என்ன பண்ணுங்க, மூஞ்ச சுத்தி சால் மட்டும் போட்டுருங்க, மூஞ்சி தெரியலாம். இது சத்தியமா கூடாது, மூஞ்சி மறைக்கப்பட வேண்டும். ஏனென்று கேட்டால் இப்ப உள்ளவங்க கையை பார்த்தாலும் என்ன பண்றாங்க, பின்னாடியே வராங்க. அப்படிப்பட்ட காலம் இந்த காலம். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்துல வாழக்கூடிய காலத்துல ஹிஜாபை பேணி புர்கா ஃபுல்லா நம்ம முழு பெண்களும் புர்கா அணிந்து அல்லாஹ் என்ன சொன்னானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்களோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்தரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் நம்முடைய பெண்மணிகளுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவைத்து ஸௌம கதி.